வாழைப்பூ சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலான்னு இருக்கோம். இங்கே பாருங்கள், நான் வேவெல்லாம் வைக்கல, அது உள்ளே உள்ள நரம்பு தான் மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். அதை வச்சுட்டு பச்சரிசி ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும், கடல மாவு ஒரு அரை டம்ளர் இருக்கும், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, சில்லி சிக்கன் பவுடர் இருக்குல்ல, சில்லி சிக்கன் பவுட்ரு அதில் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். காரமும் அதிலே இருக்கும், உப்பு இருக்கும். உப்பு பார்த்துட்டு லைட்டாக போட்டுங்க வேணா. உங்களுக்கு சிகப்பு கலர் வேணும்னா சேர்த்துக்குங்க, நான் கொஞ்சோண்டு போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா விட்ருங்க, பரவாயில்ல. நான் இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டு மாவை பெசரிக்கிறேன். இந்த பாருங்கள், வெறும் வாழைப்பூ தண்ணியெல்லாம் ஊற்றலை. நான் லைட்டாக ஊற்றிக்குவோம் தண்ணி, ரொம்ப ஊற்றுனீங்கன்னா ச சந்து போயிடும். கொஞ்சோண்டு கொஞ்சமாக போட்டுக்கிறோம் உப்பு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிக்கிற அளவு, நிறையா எடுத்து ஊற்றிடாதீங்க. நம்ம அந்த வாழைப்பழம் சேரணும், அதுக்கு தான் தண்ணி. அதை அப்படியே உதுத்து விட்ட மாதிரி தானே போட போகிறோம். அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நான் கோலா உருண்டை குழம்பு சொன்னேன்னா அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் இது போடும்போது காட்டுறேன். நான் தண்ணியே லைட்டாக தான் ஊற்றினேன். அதே பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிச்சிக்கு நிற்கிது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், அதே மாதிரியே தான் இருக்குது பாருங்கள். வாழைப்பூன்னு சொன்னால் தான் பிள்ளைகளுக்கு தெரியும். அதனால் இப்படியே செஞ்சு கொடுத்து பாருங்கள். சைவமாக சாப்பிட்றீங்க, புரட்டாசி மாதமாக இருக்குல்ல, உங்களுக்கெல்லாம் இப்படி தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிடுங்க. வேறு என்ன செய்கிறது?